அஜித் படம் வருது, ராம் சேவா படம் வருது, திரையரங்காரங்க யாருக்கு தேட்டர் கொடுப்பாங்க எனக்கு சொல்லுங்க. இந்த தமிழ் சினிமாவில் எத்தனை நடிகர்கள் இப்போ வந்து அரசியல் இருக்காங்கன்னு சொல்லுங்க.
முக்கால்வாசி பேர் அரசியல தான் சார் இருக்காங்க.
எத்தனை பேர் அரசியலுக்கு எத்தனை
பாக்யராஜ் சார் அங்கதான் இருக்காங்க.
ஆனால் எந்த காலத்துல இருந்தே பேசிட்டு இருக்கீங்க நீங்க
எப்பவா இந்த
அரசியல் போயிட்டாலே அதான் சார்.
பாக்யராஜ்
லைஃப்பில் வந்துட்டு நம்ம எவ்வளோ நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னா, இப்போ சந்தோஷமா ஒரு இடத்துல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை மனசு ஹாப்பியாக தான் இருக்கும். பட் வந்து ஒரு மனசு சரியில்லைன்னா நீங்கள் காஷ்மீரே போனால் கூட நம்மளுடைய மனநிலையில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
சார்? நான் டப்பிங் போனா நிறுத்தி வச்சுட்டு வந்துட்டேன், சாரி. ennai sudum pani இந்த படம் ராம் சேவா டைரக்ட் பண்ணியிருக்காரு, நடராஜ் தான் ஹீரோவா ஒர்க் பண்ணியிருக்காரு. இதில் என்னன்னா ப்ரொடியூசர் வந்து ஃபாரின் ஹேமா சுந்தரராஜன், அவங்க இவங்க அப்பா அம்மா அவங்க அங்கிருந்து வந்து பையனுக்காகவே இந்த படம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை செய்யணும்னு சொல்லி செஞ்சுருக்காங்க. இந்த படத்துக்காகவே இவர் இன்னும் கல்யாணம் வேற பண்ணாமல் உட்காந்துருக்காரு. ஏன்னா அவங்க அம்மா அதை வந்து ஒரு ஃபீலிங்காக பெற்றவங்களுக்கு இருக்கும் இல்லையா, அதை வந்து எங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
பொண்ணு பார்க்க சொல்லியிருக்காங்க சார்.
ஸோ நல்லபடியாக படம் முடித்து அவர் நினச்ச மாதிரி வந்து சினிமாவில் ஆக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் லைஃப் அதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து சரி பொண்ணு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. படம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து இப்போ டப்பிங்கில் இருந்தேன், எனக்கு நேரத்துலேயே வந்து ஆரம்பிச்சுவாங்கன்னு நினச்சிருந்தேன். அதனால் இப்போ டப்பிங் விட்டு போட்டு மறுபடியும் வந்துருக்கேன்.
ரொம்ப thanks sir.
ம் மறுபடியும் ஒரு டப்பிங் போகணும். மீண்டும் பத்திரிகையாளர் எல்லாத்தையும் மறுபடியும் நான் சந்திக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப
இன்னும் நான் சொல்கிறத விட பத்திரிக்கையாளங்க வந்து படம் பார்த்துட்டு அவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறது தான் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக நம்ம சொன்ன மாதிரி நம்ம வெளியூர்லேருந்து வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து வந்தவரை வாழ வைக்கின்ற பார்த்ததுனால எல்லாத்தையும்
யார் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஹேமலதா சுந்தரராஜ் பற்றி பாக்யராஜ் சொன்னார். உண்மையில் சொன்னோன்னா இது போன்ற தயாரிப்பாளர்களாக தான் இன்றைக்கு சினிமா உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், பெரிய படங்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி படங்கள் தான் தமிழ் சினிமா உலகில் தயாராகுது. இன்றைக்கு இரநூறுக்கும் மேற்பட்ட படங்கள் வருதுன்னா இதில் நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது படங்கள் இது போன்ற தயாரிப்பாளர்களாக தான் சினிமா உலகத்தில் வந்து தொழிலாளர்கள் வந்து தொடர்ந்து வேலை செய்ய முடியுது. அதுக்கெல்லாம் காரணம் இது போன்ற தயாரிப்பாளர் தான். இதுக்கு பின்னால் தன்னுடைய மகனை கதாநாயகன் ஆக்கணும் அப்படின்ற அவங்களுடைய ஆசை இருந்தாலும் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பாளராக, ஒரு சீசன்டு தயாரிப்பாளர் எப்படி ஒரு திரைப்பட நிறுவனத்தை நடத்துவாங்களோ, எப்படி எல்லாருக்கும் உரிய நேரத்தில் அவங்களுக்கு பணத்தை கொடுத்து எப்படி அவங்களெல்லாம் கவனிச்சுப்பாங்களோ, அதை விட மிகச்சிறப்பாக உங்கள் அம்மாவும் அப்பாவும் எங்கள் எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கு வந்து எங்களுடைய சார்பாக அவங்களுக்கு நிச்சயமாக நன்றியை சொல்லி
என்ன
என்னதான் இப்போ நடிகர் நடிச்சாலும் ஃபெமிலியரான பாக்யராஜ் சார், லட்சுமி சார் நடிச்சா கூட தேட்டர்லாம் கிடைக்க மாட்டேங்குது.
திரையரங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, நீங்கள் மட்டும்தான் பிஸியாக இருந்துட்டுருக்கீங்க, உங்களுடைய டைம் தான் கிடைக்கவே மாட்டேங்குது. இப்போ பதினேழு பத்தொன்பது வந்து இல்லைங்க, நீங்கள் பிஸியாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சார் நாங்க பிஸி இல்லை சார், நீங்க எங்களை வந்து பிஸி ஆக்கிறீங்க.
ஆனால் என்னன்னா நீங்கள் இவ்வளோலாம் பிஸியாக இருக்கிற அளவுக்கு படங்களும் வந்து ஓடணும் இல்லையா? அதுக்கு வந்து என்னென்னா தேட்டர் தட்டுப்பாடுங்கிறாங்க, வியாபாரம் தட்டுப்பாடுங்கிறாங்க, அப்புறம் வந்து கோடிகளை மட்டும்தான் அதை நம்பிட்டு படம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னு சொன்னோம்னா இன்னைக்கு காலையில் கூட ஹெட்லைன் ஏதோ ஒரு பத்திரிகையில் பிஜே மேகசின் சினிமா வந்து எவ்வளோ கீழே போயிட்டு இருக்குது மாதிரி ஹெட்லைன் போட்டு போட்டுருந்தாங்க. ஒரு மூணு நாலு படத்தை தவிர்த்து வேறு எந்த படமும் ஓடல, இத்தனை நாளில் எடுத்ததில்லை அப்படின்னு சொல்லி. அதனால் தேட்டர்கள் இதெல்லாம் வந்து எல்லா சங்கங்கள் தான் மூணு நாலு சங்கமாக ஆகிட்டு இருக்கு ஒவ்வொன்றும். இந்த சங்கம் ரெண்டு சங்கம், அந்த சங்கம் ரெண்டு சங்கம் அப்படின்னு சொல்லி ஆகிட்டு இருக்க ஒழிய சினிமா எடுக்கிறதுக்கு முதல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னால் கூட ஓடிடி அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அது ஏதோ ஹாட் கேக் மாதிரி எல்லாம் நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கடைசியில் பார்த்தா ஓடிடி வந்து தேட்டரில் நீங்கள் போட்டு வாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க போல இருக்கு. அதனால் இப்போ அதுவும் பிரச்சனையாக உட்காந்துட்டு இருக்காங்க. அதனால் இந்த சினிமாக்களில் பொதுவாகவே சினிமாக்கே சோதனையாக தான் இருக்குது. இதுக்கு நடுவில் என்னென்னா நல்ல படங்கள் எடுத்தால் நீங்களும் நல்லா எழுத முடியும். ஸோ படங்கள் நல்லா எடுக்காமல் வந்து நீங்கள் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறது பிரயோஜனம் இல்லை. அப்புறம் அதே மாதிரி படங்கள் எடுக்கிறது இப்போ சித்ரா சொன்னார், கதை ஒன்றும் இல்லாமல் வந்து என்ன காசு போட்டு பண்ணாலும் அது வந்து அதனால எந்த விதமான யூஸும் வந்து வந்துட போகிறதில்ல. ஸோ எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து புதுமுகங்கள் இப்போ வந்து முதல்ல யார் நடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் முதல் முதல் நடிக்கும்போது மட்டும் எப்படி இருந்தாங்க, எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க. அதனால் புதுமுகங்களுக்கு வந்து இது இந்த மாதிரி ப்ரொடியூசர் எங்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே நம்மளை நம்பி தமிழகத்தில் வந்து படம் இருக்கான்னா அதுக்கு மற்றவங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் சொல்கிற தேட்டர் ப்ராப்ளம் எல்லாம் சங்கத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்டீங்க?
இல்லை சார், இங்கே வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வர படம் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. உங்களுக்கே தெரியும், பெரிய நிறுவனம் இப்போ ஆட்சியாளராக இருக்கக்கூடிய நிறுவனம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க.
இல்லை சார், சில நேரங்களில் சில பேருடைய இது
அதையே சினிமா துறையில பெரிய ஜாம்பவானா இருக்கு, நீங்களாம் கேட்க மாட்டீங்க. ஏன் ஏன் அதாவது சங்கம் நிறைய இருக்குன்றீங்களே, சங்கம் எல்லாம் ஒன்றா பேசுங்க.
இல்லை சார், சங்கம் தான் கேட்கணும் சார். இது வந்து தனிப்பட்ட ஆள் சித்ராவோ நானாக போய் தனியாக பேசணும்னா நாங்கள் மேடை கிடைச்சா இப்படி பேசுவாங்க, கஷ்டமாக இருக்குதுன்னு தான் பேச முடியும்.
ஏன்னா சமீபத்தில் நீங்க பேரரசு சார் என்னை கூப்பிட்டு சொன்னா சொன்னீங்க.
இது வந்து அந்த தீர்வுக்கு வந்து வந்து அந்த சங்கம் வச்சுருக்காங்கல்ல, அவங்க தான் போய் அதுக்கான முயற்சி பண்ணணும்.
தீர்வடையாது. தீர்வுன்னா அது மாதிரி ஒரு பாடி ரெப்ரசன்ட் பண்ண கவர்மெண்ட்ல எப்படி
கவர்மெண்ட் வந்து அதை அக்கறை எடுத்து அவங்களும் பண்ணணும். அதை விட்டு போட்டு தேட்டர் இல்லாமன்னா ரொம்ப நாள்
பக்கத்து ஸ்டேட்டு கேரளா வந்து கவர்மெண்ட்டு இதே சினிமா நஷ்டமாகுதுன்னா ஓடிடி ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் ஏன் அதை சினிமாவை கண்டுக்கவே மாட்டாங்க? கலைஞர் இருந்தாரு, ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்க சினிமா துறையில வந்ததுனால அவங்க இதை பார்த்துட்டு இருந்தாங்க, என்ன நஷ்டம் கஷ்டம். இப்போ இருக்க ஆட்சியாளருக்கு அதை பற்றி தெரியுமா தெரியாதான்னு தான் கேட்பேன். ஏன் நீங்களா போய் சொல்லக்கூடாதா? யாரும்
இப்போ இருக்கிற ஆட்சியாளர் சினிமா துறை மேல கவனம் செலுத்தல அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு மிகப்பெரிய திரைப்பட நகரம் நினைக்கிறதுக்கே இப்போ அவங்க தான் முடிவு பண்ணிருக்காங்க.
இல்லை, அவங்களும் சினிமாவிலேருந்து வந்தவங்க தானே, துணை முதல்வர் சினிமா நடிச்சுட்டு இருந்தவங்க தானே.
அவங்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியாது.
அதனால
இன்றைய முதலமைச்சர்
சினிமாவுக்கு பெருசா கிடையாது சார். பெரிய படம் வரும்போது அவங்க தான் வாங்கிக்கிறாங்க, மீதி எல்லாத்தையும் அப்படியே கீழே தள்ளிடுறாங்கன்னு குற்றச்சாட்டு வருது.
நீங்க சொல்ற மாதிரி துணை முதல்வர் சொன்னீங்கல்ல, அவங்க ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க, ஒரு படம் ரிலீஸ் ஆகுது விடாமுயற்சின்னு, மீதி எல்லா படத்தையும் லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ மக்கள் எந்த தேட்டருக்கு போவாங்க? எந்த தேட்டருக்கு போனாலும் அதெல்லாம் பார்ப்பாங்க. சின்ன படங்களை போய் பார்க்க முடியாதுல்ல.
சார் சி
அவங்க விட்டுருங்க, அவங்க இல்லை வேற
சினிமாவில்
ஏன்னா
யாரோ ஒரு புது
இல்லை
தமிழ்நாடே தமிழ்நாடே அவங்க தானே இருக்காங்க.
இல்லைங்க, வேற ஒரு புது விநியோகஸ்தராக இருந்தாலும் அஜித் படம் வருது, ராம் சேவா படம் வருது, திரையரங்காரங்க யாருக்கு தேட்டர் கொடுப்பாங்க எனக்கு சொல்லுங்க.
இப்போ சார் எம்ஜிஆர் படமும் வருது, சிவாஜி படமும் வரும்போது அங்க ஜெமினி படமும் வரும்ல. அந்த மாதிரி விட்டு பாருங்கன்னு சொல்ல வரோம்.
ஒரு உண்மைதான்
நீங்க எல்லாம் போய் கேட்கலாம்னு நாங்க கேட்கிறோம்.
இல்லைங்க, இப்போ அந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்துட்டு தான் இருக்குது.
இல்லை? அதான் சொல்றேன். அது
அதனாலதான் ரப்பர் பந்தெல்லாம் ஓடுது இல்லை.
ஆஹ் அதான் சார், ரேஸ்ல ஓடினா தானே சார் ஜெயிக்கும்.
பின்னெல்லாம் அதெல்லாம் கலெக்ஷன் பண்ணிச்சு. அவன் வந்து ரங்கநாதனும் அந்த காம்பினேஷன் டைரக்டர் யார் அந்த இந்த படம் பண்ணிக்க டிராகன் டிராகன் பண்ணிக்க இவங்கெல்லாம் வந்து என்ன தைரியத்தில் இருக்கிறாங்க படத்தை?
டிராகன் அசோக் முத்தையா, அசோக் முத்தையா
அவங்க பெரிய நிறுவனம் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க.
சார் பெரிய நிறுவனங்கிறது இல்லைங்க. பெரிய நிறுவனம் ஏன் அவங்ககிட்ட போனாங்கன்னா அவங்க ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணாங்க. அதனால தான் பெரிய நிறுவனம் அந்த மாதிரி ஆளுகளை வந்து திறமையான ஆளுகளை வச்சு இது பண்ணுறாங்க.
அதை விட்டுருங்க. இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, டிராகன் படத்துக்கு கூட்டம் வந்ததுக்கு காரணம் பெரிய நிறுவனம் தயாரிப்புன்றதுனாலயா, அந்த படத்துடைய கதாநாயகனாலேயா?
ஆக்சுவலி அவங்களால தான் மேக்ஸிமம் அவங்களால கேரக்டர் பிடிக்க முடிஞ்சுது.
அதெல்லாம் கிடையாது. கதாநாயகனாலதான். இந்த இப்ப அந்த பிரதீப் ரங்கநாதனுடைய முந்தைய படம் மிகப்பெரிய வெற்றி அப்படின்றனால அந்த படத்தை ஏஜிஎஸ் இல்லை நீங்க தயாரிச்சிருந்தாலும் இந்த அளவுக்கு எல்லா தேட்டர்லையும் இந்த படத்தை ரிலீஸ் ஆகிருப்பாங்க.
எதிர்பார்ப்பு இருந்ததுங்க முதல்ல.
அவ்வளவுதான் விஷயம்.
ஆல்ரெடி ப்ரூவ் ஆனதுனால எதிர்பார்ப்பு இருந்தது, அவ்வளோதான்.
படத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்கிறது தான் முக்கியமான விஷயமே தவிர தயாரிப்பு நிறுவனம் காரணம் இல்லை.
ஏன் தமிழ் சினிமாவுக்கு ஏன் பெரிய
அப்ப பெரிய அப்ப பெரிய நடிகர்களே நடிச்சா போதுமா?
சார் நான்
புதுமுகங்கள்லாம் வரக்கூடாதா?
பிரதீப் ரங்கநாதன் யாருங்க? புதுசும் இல்லாம முதல்ல எப்படி ப்ரூவ் பண்ணாரு?
அவர் முதல் டைரக்டரா
ஒரே படம் தானேங்க. பிரதீப் ரங்கநாதன் ஒன் பிக்சர் ஓல்டு.
நான் ஒன்று சொல்லலாமா? இந்த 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 இதை பத்தி எனக்கு ஒரு கருத்து இருக்கு, நான் சொல்லலாமா?
அப்புறம் அவர் என்ன சொல்றீங்க? அவர் புதுமுகம் தானே அவர்.
நான் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கேன். நான் இதுல பார்த்ததுல எல்லாமே வந்து நல்ல படம் நல்ல கதையா இருந்துச்சுன்னா ஓடிடுது. ஓகே, அதுக்கு வந்து நீங்க வந்து வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க தியேட்டர்ல ஓடுறது. எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புலாம் கிடைக்குது. இப்போ எங்க படம் ஒரு சின்ன படம் தான். நாங்க வந்து போய் இப்போ ஒரு தியேட்டர் ரிலீஸ்க்காக பேசும்போது யாருமே நோன்னு சொல்லலை எங்ககிட்ட. எல்லாருமே நாங்க பார்த்து சொல்றோம் பார்த்து சொல்றோம்னு சொல்றாங்க. ஆனா வந்து எல்லாராலையும் ஒரு ஒரு நாளைக்கு அந்த அஞ்சு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது, மூணு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா அவ்வளோ படங்கள் வருது. இந்த வீக்கெண்ட் வந்து பத்து படம் வருது. எல்லாமே சின்ன படங்கள் தான். நீங்க சொல்ற மாதிரி ஒரு பெரிய படமும் வரல. நீங்க பெரிய படம் வந்து ஒரு பெரிய கம்பெனி வாங்கி அவங்க ரிலீஸ் பண்றதுனால எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறாங்க கிடையாது. அவங்க எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறது கிடையாது. அவங்க வச்சிருக்காங்க, நம்மளுக்கும் கொடுக்குறாங்க. படம் நல்லா இருந்துச்சுன்னா ஓடிடுது. இப்போ சொல்ற மாதிரி லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்துச்சு, நல்லா ஓடிச்சு. ஏன்னா கதை நல்லா இருந்துச்சு, வாழை நல்லா இருந்துச்சு, ஓடிச்சு. அதே மாதிரி அது கூட வந்த பத்து படம் எங்க உங்களால பேர் சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா பட மக்களே வந்து ஒரு கருத்து வச்சிருக்காங்க. இப்படி படம் பார்த்துட்டு ஒருத்தன் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னான்னா அதை கேட்டுட்டு இன்னொருத்தங்க போய் பாக்குறாங்க, அப்படியே ஹிட் ஆகுது படம். எங்க படமும் அப்படி வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அந்த படம் இந்த படமும் அந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து வச்சிருக்கோம், நல்ல கதை இருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு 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 உண்மை கதையா இருந்தாலும் அதுல வந்து ஒரு சின்ன ஃபேண்டசி மாதிரி ஒரு ட்விஸ்ட் இருக்கு, நல்ல விஷயங்கள் வச்சிருக்கோம் அந்த படத்துல. ஸோ இப்போ எங்க படமும் ஹிட் ஆகணும்னா அதுக்கு எப்படி பண்றது? உங்களை மாதிரி ஆளுங்க வந்து ப்ரெஸ்ல போடுறது, பப்ளிசிட்டி பண்றது. அது மட்டும் இல்லாம நம்ம தியேட்டர்ல போய் மக்கள் பார்த்துட்டு வெளியே வந்து நம்ம படத்தை பத்தி நல்லா சொல்லும் போது நீங்க அதை எடிட் பண்ணாம கரெக்டா போடுறது. அப்படி பண்ணாலே போதும்னு நினைக்கிறேன் நம்ம இந்த இண்டஸ்ட்ரிக்கு. நம்ம இண்டஸ்ட்ரி ஒன்றும் அவ்வளோ இல்லை.
இல்லை இல்லை, அவர் கேட்க அது நீங்கள் சொல்கிறதுங்க அந்த டாமினேஷனுங்கிறது ஒரு காலத்து டிஸ்ட்ரிபியூட்டர் கையில் இருந்தது, ஒரு காலத்து ப்ரொடியூசர் இவங்க டாமினேஷனாக இருக்கும், அப்புறம் தேட்டருக்காரங்க டாமினேஷன் மாறி மாறி வந்துட்டு இருக்காங்க.
இல்லை, அவர் அந்த தியேட்டருக்காக கேட்டாரு.
இப்போ டைரக்டர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது இல்லையா? அப்புறம் ஹீரோக்களை பிடிச்சா தான் டைரக்டர் பிடிக்க முடியும்னு வந்தது. அப்புறம் ப்ரொடியூசர்களே பெரிய பெரிய பேனரில் இருக்கிற ப்ரொடியூசர்களே முதல்ல ஹீரோ கிட்ட கதை சொல்லிட்டு வாப்பா, அது ஓகேன்னா எவ்வளோ கோடி வேணாலும் நான் கொடுக்குறேங்கிற மாதிரி அவங்களே கொடுத்துட்டாங்க. எல்லாமே இப்படி இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு கட்டுப்பாடுங்கிறது என்னென்னா ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க. என்னென்னா கோடிகளை இறக்கிறதுனால கண்டிப்பாக படம் ஓடிட போகிறது இல்லை. நல்லபடியாக வந்து கதையை மற்றதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா கரெக்டாக இருக்க முடியும். வேறு பிரம்மாண்டங்கள் அது இது இதெல்லாம் பண்ணி மட்டும் சக்ஸஸ் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய சமாச்சாரம் என்னென்னா இந்த சின்ன சின்ன படங்கள் எல்லாம் வந்து டக்குன்னு பெரிய ஹிட் ஆகுறதுங்கிறது நமக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு இதாக இருக்குது. அதுக்கு பத்திரிகைகளும் ஒரு முக்கியமான காரணம்.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுவோம்.
சார், இப்ப நீங்க சொன்னீங்க
இல்லை, ஒரு நிமிஷம், முக்கியமான விஷயம் சொல்ல நினைக்கிறேன். இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம பேசுறோம், பேசுறது லாட்சியம் இல்லை. இந்த நிகழ்ச்சி எதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னா, ennai sudum pani படத்தை எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய், நான் ஒரு
இல்ல, இந்த படத்தை இது
சார்,
நிமிஷமா நான் பேசுறேன்,
பேசுறதுன்னு இருக்குமா சார்?
சித்ரா சார் நார்மலா பேசினா பார்க்க போறது இல்லை யாரும்.
கொண்டு போய் சே ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி. இதில் உங்கள் ஆர்வம் காரணமாக இது போன்ற விஷயங்களுக்கு கேட்டு தெளிவு பெறணும் அப்படின்னு கூட நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். ஆனால் செய்திகளை பிரதானப்படுத்தும் போது enai sudum paniயை பற்றி போட்டு உள்ளே இதை பற்றி போடுங்க, தப்பு இல்லை. ஆனால் இதை வந்து தலைப்புச் செய்தியாக்கி எதுக்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதோ அந்த கவன சிதறவு ஏற்ப வேண்டாம்.
எனை சுடும் பணின்னு போட்டா பார்க்க மாட்டான், போயிடுறான்.
தமிழ் சினிமால வந்து நிறைய ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து அரசியல் போயிடுறாங்க. அது ஆப்போசிட்டா பெருசா பேசப்படுறாங்க. சோ அதனால வந்து இவங்க மூலமா ஏன் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குமோ?
யாருக்கு?
நீங்க இது வந்து உங்களுடைய போகம், அவ்வளவுதான்.
ஊகம் இல்ல சார், அதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க.
இந்த தமிழ் சினிமால எத்தனை நடிகர்கள் இப்ப வந்து அரசியல் இருக்காங்கன்னு சொல்லுங்க.
முக்கால்வாசி பேர் அரசியல தான் சார் இருக்காங்க, பயங்கர சார் தானே இருக்காங்க.
எத்தனை பேர் அரசியலுக்கு, எத்தனை எப்பவோ இந்த
ஆனால் எந்த காலத்துல இருந்தே பேசிக்கிட்டு இருக்கீங்க வாய் வச்சாரா சார்?
அரசியல் போயிட்டாலே அதான் சார்.
நான் டப்பிங் போனோம், நிறுத்தி வச்சுட்டு சாரி.
Okay sir.
ஹாய், என் பேர் NatarajSundarraj. இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கேன் ராம் சேவா டைரக்ஷனில். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த படத்தில் என் கேரக்டர் பேர் வெற்றி, ஒரு அஸ்பைரிங் ஐபிஎஸ் ஆஃபீஸர். ஆனால் வந்து ஐபிஎஸ் படிச்சுட்டு ஐபிஎஸ்க்கு படிச்சுட்டு இருக்கும் போதே ஜாலியாக வாழ்க்கை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். எங்கள் அப்பா, எங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணு, லவ்வர், சின்ன வயசுலேருந்தே பழக்கம். அண்ட் படம் வந்து பேசிக்கலாக நம்ம வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி ஜாலியாக ஒரு பையன் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது சில கஷ்டங்கள், கோபங்கள் எல்லாம் மீட் பண்ணும்போது எப்படி ஃபேஸ் பண்ணுறான்றது ஒரு கதை. அது போக இன்னொரு சைடு ஆஃப் the கதை வந்து நம்ம பாக்யராஜ் சார் வச்சு ஒரு கிரைம் த்ரில்லர் கதை. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப நேரம் ரொம்ப நல்லா வந்திருக்கு, எல்லாரும் பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நம்ம ஹீரோயின் ஏதாவது சொல்லுவாங்க இப்போ.
ஹாய், வணக்கம். ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்திருக்காங்க. பேர் உபாசனா. This is இது என்னோட I think எட்டாவது படம் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் I am grateful and thankful Ram Seva sir and Hema ஆண்டிக்கு எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்துருக்காங்க. And I'm glad I'm part of this entire team. எனக்கு இந்த படம்ல இன்னொன்று விஷயம்னா, மனோபாலா சாரோட, ஐ மீன் அவங்க இப்போ he's not here with us, but I I got a chance to play his daughter, so I am very grateful for that. அதை விட நீங்கள் எல்லாம் கேள்வி மாதிரி கேட்டிருக்கீங்க, இது சின்ன படம்க்கு யார் போய் பார்ப்பாங்களா? ஸோ ப்ளீஸ் நீங்கள் மீடியாக்காரர் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. And I hope everyone goes and watches in the theatre. Thank you.
ஆமாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள், கொஞ்சம் போய் பார்த்து படத்துக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். Thank you. Ram Siva sir ஏதாவது சொல்கிறீங்க?
Lakshman sir, Lakshman sir, நீங்க சொன்னீங்க பத்திரிகையாளர்களும் கரெக்டாக போட மாட்டாங்க போட மாட்டாங்க.
congratulation.
படம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைன்னு சொல்லி ஒரு குரூப் வந்து ரிவ்யூ பண்ணுறாங்க. அதெல்லாம் பற்றி ஏன் சொல்ல மாட்டீங்க? நீங்களும் ரிவ்யூ தான் பண்ணியிருக்கீங்க நிறைய படம். அப்போ அதை சொல்லுங்க.
நான் நிறைய சொல்லிட்டேன்.
நீங்க நல்லா நல்லா ரிவ்யூ இருக்குன்னு சொல்லுவீங்கல்ல, நல்லா நல்லா இருந்த படத்தை ஓடி இருக்க படத்தை நல்லா இல்லைன்னு சொல்ற ரிவ்யூ இருக்குல்ல, அப்போ அதுக்கு எதுவுமே சொல்ல மாட்டீங்க
இது வந்து யார்கிட்ட என்கிட்ட கேள்வி கேட்குறத விட நீங்கள்லாம் தானே ஒரு மீட்டிங் போட்டு டிசைட் பண்ணணும்.
நீங்க. அதை சொல்லலாம்.
நாமெல்லாம் ஒரு கூட்டம் போட்டு ஏன்பா இது சரியா அப்படின்ட்டு
சார். எங்களை தேடி எங்களை சார் அவங்க தேடி தான் சார் நீங்க போறீங்க. அவங்க தேடி தான் ப்ரொடியூசர்ஸ் டேரக்டர்ஸ் எல்லாருமே வந்து அவங்க தேடி தான் போறாங்க, மார்க் போறாங்க. அவங்க வந்து பே பே பண்ணா மட்டும்தான் அவங்க நல்லா ரிவ்யூ கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தேடி தான் போறாங்களே. நாங்க வந்து பே பண்ணி வாங்குறது கிடையாது. எங்களோட ரிவ்யூ வந்து உண்மையா இருக்கும், சரிங்களா? நீங்க போய் தேடி போகும்போது
உங்களை நான் பாராட்டுறேன். இது போன்ற இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற இது போக்கு இருக்குல்ல, அது வந்து முறையற்றது அப்படின்னு நான் என்னுடைய யூடியூப் சேனலை பார்க்குறவங்க நல்லா தெரியும். அதை நான் வந்து பல முறை கண்டித்திருக்கேன். அதாவது இது வந்து எந்த ஒரு விஷயமும் எதுவாக இருந்தாலுமே ஒரு ஹெல்த்தி க்ரோத் வேணும். அந்த ஹெல்த்தி க்ரோத் எப்படி இருக்குன்னா அதுவாக தானாக நடந்தால் தான். இது போன்று திணிக்கப்பட்டு ஒரு விஷயம் சொல்லுங்க, ஒரு படம் நல்லா இப்போ லப்பர் பந்து திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் யார் அதை பெருசாக ப்ரொமோட் பண்ணாங்க? ப்ரொமோட் பண்ணது மக்கள் தான். படம் நல்லா இருந்தது ப்ரொமோட் பண்ணாங்க. அதனால் எந்த ஒரு ப்ராடக்ட்டும் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் வலிந்து திணிச்சு இவரை போய் நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்ல தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. வேறு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வரீங்க, உங்கள் நண்பர்கிட்ட சொல்லும்போது நேற்று அந்த ஹோட்டலில் தோசை சாப்பிட்டேன் ரொம்ப சூப்பராக இருந்தது ட்ரை பண்ணுன்னு அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் அந்த ஹோட்டல் பிஆர்ஓவா? அந்த ஹோட்டலில் ஏதாவது காசு தராரா உங்களுக்கு? இல்லை. ஆனாலும் நீங்கள் அந்த பிஆர்ஓ கேம் பண்ணுறீங்க, ப்ராடக்ட் is good, அதனால் நீங்கள் வவுச் பண்ணுறீங்க. அதுதான் சினிமா. சினிமா இப்போ தானே இந்த இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் பார்க்குறோம். நம்ம ட்விட்டர் ஹேண்டில் இப்போ தான் இருக்குது, இன்ஸ்டா ஹேண்டில் இப்போ தான் இருக்குது. ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் பா பால பால பாவரிசையில் பீம்சிங் படங்கள்லாம் வெற்றி பெற்ற போது இவங்கெல்லாம் யார் இருந்தாங்க?
சார் படம் சார் லக்ஷ்மண் சார் படம் படம் லப்பர் வந்து சின்ன படம்னு சொன்னீங்க, கதை நல்லா இருந்தது ஓடிச்சு சொன்னீங்க, அது கூட ஒரு பத்து படம் வந்துச்சு. விடாமுயற்சி வரும்போது படம் நல்லா இருந்தா அது கூட ஏன் விடலை? அதுதான் எங்களோட கேள்வி.
இந்த விடாமுயற்சி நாம் இல்லை கண்ணா, இல்லைம்மா, நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்களே, விடா ஒரு விஷயம் சொல்கிறேங்களுங்க, ஒரு உண்மையை சொல்கிறேன், பெரிய நடிகருடைய படங்கள் வரும்போது அந்த படம் நல்லா இருக்கா இல்லையான்ற ரெண்டாவது விஷயம்.
ஏன் அதை லாக் பண்ண? அந்த படத்துக்கு அவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணாங்க. நீங்க சொன்ன மாதிரியே ஒரு ஹோட்டல்ல தோசை சாப்பிட்றேன், ஊர்ல ஹோட்டலே இல்லைன்னா அந்த ஹோட்டல் தான் சாப்பிட முடியும்.
எல்லாருடைய பார்வையும் அந்த படத்தை நோக்கி தான். இப்போ நீங்களே கூட ஒரு எட்டு படம் வருது, கூட விடாமுயற்சி வருது, ஒரு திரைப்படத்தை பார்க்கணும்னு நீங்கள் எந்த படத்தை முதல்ல சூஸ் பண்ணுவீங்க? அப்படி இருக்கும்போது அந்த படத்தை தான் ஜனங்க சூஸ் பண்ணுவாங்க போது நாம் அதை போய் சிக்கிக்க கூடாதுன்னு தானே. டிராஃபிக் ஜாம் இருக்குன்னு தெரியுது, இருந்தும் டிராஃபிக் ஜாமில் கார் ஓட்டுவானா புத்திசாலித்தனமாக ஒரு நாள் தள்ளி போகலாம்னு நினைப்பானா தான் நீங்கள் பண்ணுவீங்க. ஒரு டிராஃபிக் ஜாம்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் விளையிட மாட்டீங்களா?
இந்த படம் இந்த படம் நாங்க வந்து டேட்
அந்த போக்கு தான். அதை வந்து குறை சொல்ல முடியாது.
இந்த படத்துக்கு நாங்க சாரி
இது எல்லா இடத்துக்கும் நடக்கும்.
இதான் இந்த படத்துக்கு நாங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் விடாமுயற்சி ஜனவரி பத்துன்னு போட்டிருந்தாங்க.
சார் என்ன அது
ஏன் வேணாம், நல்லா
அது வேண்டாமா?
சொல்லுங்க
இருக்கும். பாவம். இது மற்ற விஷயத்துலேருந்து
ennai sudum pani
சார், சொல்லுங்க sir.
எப்படியாவது ennai sudum pani திருப்ப ட்ரை பண்றாரு, திருப்பி கொண்டு போய் அங்கேயே
ஆமாம் சார், சொல்லுங்க
ennai sudum pani title எதுக்காக, என்ன சொல்ல வருது இந்த படம்?
நிப்பாட்டிடுவோம் சார் அப்படியே. அது இல்ல, நாங்க வந்து சிம்பிளா வந்து
இல்லை இவர் சொல்ல.
லைஃப்பில் வந்துட்டு நம்ம எவ்வளோ நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னா, இப்போ சந்தோஷமா ஒரு இடத்துல இருந்துன்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை மனசு ஹாப்பியாக தான் இருக்கும். பட் வந்து ஒரு மனசு சரியில்லைன்னா நீங்கள் காஷ்மீரே போனால் கூட நம்மளுடைய மனநிலையில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ பனியே சுடுதுன்னு சொல்கிறேன்னா அங்கே போனால் கூட ஒரு நிம்மதி இல்லாத ஒரு லைஃப், அது ஒரு இன்னும் ஒரு யதார்த்தமான ஒரு லைஃப்பில் வந்து நமக்கு ஒரு எப்பயுமே இந்த லைஃப் ட்ராவலில் வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிற இந்த கான்செப்ட்டு. இப்போ நம்ம சும்மா வழிபோக்கு ஒரு சின்ன விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு போயிடுவோம். பட் அது ஃப்யூச்சரில் வந்து பெரிய ஒரு ஒரு இழப்பாக இருக்கும். அதுதான் இந்த படத்தோடைய ஒரு முக்கிய இதாக இருக்கும். நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருப்போம். ஆனால் ஒரு டைமில் திரும்பி பார்க்குறப்ப அங்கே தப்பாக தெரிஞ்சிருக்கும்.
டைரக்டர் நிறைய சொல்ற பணி
ஸோ அதான் ennai sudum pani.
இல்லை, டைரக்டர் நிறைய ஃபீல் பண்ணிட்டார் பணி.
நிறைய ஃபீல் பண்ணியிருக்காரு வாழ்க்கையில.
ஸோ அதான் சார் ennai sudum pani. என்ன சொல்ல வரேன்னா, சந்தோஷமாக இருந்தால் கூட மனசு சரியில்லைன்னா சரியில்லை தான், சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷமாக, அது வந்து அது உண்மை. அதே மாதிரி நம்ம வந்து எவ்வளோ தூரம் எவ்வளோ ஒரு ஒரு தப்பை பண்ணிட்டு மனசில் ஏதாச்சும் ஒரு தப்பை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கே போனாலும் நமக்கு நிம்மதி இருக்காது. அதுதான்
இந்த படம் எப்போ ரிலீஸ்?
சார். இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று ரிலீஸு.
எஸ், இந்த ஃப்ரைடே ரிலீஸ் போஸ்ட்
ஆமாம், எல்லாம் மார்ச் டுவெண்ட்டி ஒன் உங்களை உங்களை நம்பி தான் இருக்குது. தயவு செஞ்சு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் சார்.
எத்தனை தேட்டர் சார்
கிரைம் த்ரில்லர் ஜானரா லவ் ஸ்டோரியா?
ஆமாம் சார். இல்லை கமர்ஷியல் ரெண்டு தான் சார். கிரேட் ஆ ரெண்டு தான் சார். ரெண்டு தான் சார்.
எத்தனை தேட்டர் சார் கிடைக்குது?
சாரி
கிடைச்சிருக்கு எத்தனை தேட்டர் கிடைக்குது?
தேட்டரா சார்? சார் இப்போதைக்கு நாற்பது பிளான் பண்ணியிருக்காங்க சார்.
ஃபார்ட்டி.
நாற்பது மொத்தமே பிளானே நாற்பது தான்.
இல்லை இல்லை நாற்பது தான் கிடச்சிருக்கு. பட் இன்னும் படம் கண்டிப்பாக நல்லா இருக்கும், மேற்கொண்டு தேட்டர் கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்குது. காசு கடவுள் ஹெல்ப் பண்ணுவார்னு நினைக்கிறேன். நன்றி Sir.
எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப thanks.
அதே மாதிரி நம்ம சார் வந்து அடுத்த என்னோடய ப்ராஜெக்டில் ஆரஞ்ச் ஃபிலிம்ஸ்னு சொல்லிட்டு மஹிபா தேவன் அண்ணன் ப்ரொடியூசரில் அந்த சார் லண்டனுக்கு போகிறோம். உங்களுடைய இதே மாதிரி இந்த படம் மூலியமாக எனக்கு அடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. ஸோ உங்கள் சப்போர்ட்லாம் எனக்கு ரொம்ப தேவை. Thank you thank you so much.